தவ திரு குருமகா சன்னிதானம் உள்ளிட்ட இந்த பேரவைக்கு என்னுடைய பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மாணவர்களின் கவனத்திற்கு ஒரு முக்கிய அறிவிப்பை நான் சொல்ல வேண்டும் என்று விரும்புகிறேன். குனிந்த தலை நிமிராமல் இந்த அரங்கத்தோடு பொருந்தி இருக்கக்கூடிய மாணவ செல்வங்களே, ஒரு நிமிடம் தலை நிமிர்ந்து உட்காருங்கள். இது போன்ற ஒரு அரங்கம், பள்ளி வகுப்பறை, காவி உடை உடுத்த ஒரு பெரியவர் வந்து கொண்டிருக்கிறார். மாணவர்கள் எழுந்து அமருகிறார்கள். நேரம் ஓடிக்கொண்டிருக்கிறது. அரங்கத்தை பார்த்து, மாணவர்களை பார்த்து அடிகளார் கேள்வி கேட்கிறார், காலம் எது போன்றது? அதுக்கு என்ன பதில் சொல்லுவோம்? காலம் எது போன்றது? எவ்வளவு அமைதி பாருங்க வகுப்பு. கூட்டத்தில் இருப்பவர்கள் பள்ளிக்கூடத்தில் படித்த பாடத்தை நினைவு சொன்னார்கள். காலம் பொன் போன்றது என்றார்கள். அடிகளார் சிரித்துக் கொண்டே கேட்டார்கள், நாம் அணிந்திருக்கக்கூடிய நகையை, தங்கத்தை தொலைத்து விட்டால் திரும்ப பெற்றுக்கொள்ள முடியும், தேடி கண்டுபிடித்து எடுக்க முடியும். ஆனால் தொலைத்திருக்கக்கூடிய அந்த ஐந்து நிமிடங்களும் அதை தேடுவதற்காக நாம் பயன்படுத்தி இருக்கக்கூடிய அரை மணி நேரத்தையும் மீண்டும் உங்களால் திருப்பி தர முடியுமா என்ற கேள்வி அவர்கள் எழுப்பினார்கள். முடியாது என்கிற பதில் வந்தது. அப்படியானால் காலம் எது போன்றது என்று கேட்டார்கள். கூட்டத்தில் இருந்தவர்களில் பலரும் பலவிதமாக சொன்னபோது அடிகள் பெருமான் ஒரு பட்டிமண்டபத்தின் தீர்ப்பை போல சொன்னார்கள், எதை இழந்தால் பெற முடியாதோ, எதை யாரிடத்திலும் கொடுக்க முடியாதோ அதற்கு பெயர் காலம். எனவே காலம் என்பது பொன் போன்றது அல்ல, காலம் என்பது உயிர் போன்றது என்று சொன்னார்கள். இந்த பதினைந்து மணி நிமிடங்களில் என் உயிரை கொடுத்து நான் உங்களிடத்தில் பேசுகிறேன். இல்லை இல்லை, உங்கள் அத்தனை பேருடைய உயிரையும் நான் எடுத்துக்கொண்டு பேசுகிற இந்த அரங்கத்திற்கு அடிப்படை காரணமாக அமைந்தவர் தவத்திரு குன்றக்குடி அடிகளார் அவர்கள். தன்னுடைய வாழ்க்கையின் நிறைவு பகுதியில் ஒரு அற்புதமான கவிதையை எழுதுகிறார். நாம் ஆண்டுகளின் கணக்குகளில் வாழ்ந்து முடிந்து விடுவதில்லை, நாம் செயல்களிலேதான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நாம் மூச்சுக்காற்றில் வாழ்ந்து விடுவதில்லை, நாம் எண்ணங்களில் தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நாம் வாழ்வது புள்ளி விவரங்களுக்காக அல்ல. இன்னைக்கு அதை தான் வச்சு எல்லாரும் போராடிட்டு இருக்காங்க. நாம் வாழ்வது புள்ளி விவரங்களுக்காக அல்ல, நாம் வாழ்வது உணர்வுகளிலே. நாம் அதிக நாள் வாழ்வது என்பதை விட எவன் ஒருவன் அதிகமாக சிந்திக்கிறானோ அவன் அதிகமாக வாழ்கின்றான். உயிர் பண்பிலேதான் எண்ணத்திற்கும் உரியது என்று சொன்னவர்கள் மறைந்து இன்றைக்கு முப்பது ஆண்டுகள் கடந்து விட்டன. மகாகவி பாரதியாரின் வாழ்க்கை முப்பத்தொன்பது ஆண்டுகளுக்குள் முடிந்துவிட்டது. எழுபது ஆண்டுகள் நிறைவதற்கு முன்னால் அடிகள் பிரான் நம்மை விட்டு அகன்று விட்டார்கள். ஆனால் இன்றைக்கு நூற்றாண்டு விழாவை இந்த இடத்தில் நாம் கொண்டாடி கொண்டிருக்கிறோம் என்றால் காலத்தின் மேனியில் தன் கவிதை எழுதி நிலை கொண்ட வரலாறு பாரதியாருடையது. அதுபோல் அந்த காலத்தின் மேனியில் தன் தொண்டெழுதி நிலை கொண்ட வரலாறு தவத்திரு குன்றக்குடி அடிகளார் அவர்களின் வரலாறு. காலம் இந்த கருணை கொடை மகாகவி பாரதியார் என்றால் மடாதிபதியும் அப்படித்தான். இவர்களுக்கு இருந்திருக்கக்கூடிய இயற்பெயர் வேறு. பாரதியாருக்கு வீட்டில் வைத்த பெயர் சுப்பிரமணியன், செல்லமாக அழைப்பது சுப்பையா. அரங்கநாதன் என்பது அடிகளாருக்கு அமைந்த பெயர். இந்த பெயரை இந்த உலகத்தில் யாருக்கும் தெரியாது.
ஆனால் பாரதி என்று சொன்னால் பாரதிக்கு முன்னாலும் பல பேர் இருக்கிறார்கள், பாரதிக்கு பின்னாலும் இருக்கிறார்கள். கோபாலகிருஷ்ண பாரதியார், கவிக்குஞ்சர பாரதியார் என்று எத்தனையோ பாரதிகள் பாரதிக்கு முன்னால் வாழ்ந்தார்கள். சுத்தானந்த பாரதி, ஏன் சுப்பிரமணிய பாரதி என்ற பெயரோட பாரதி காலத்தில் சில பாரதிகள் வாழ்ந்தார்கள். இன்றைக்கு பாரதிக்கு பின்னால் வந்தவர்களில் நவபாரதி தொடங்கி இன்றைக்கு திரைப்பட பாடல்கள் எழுதி கொண்டிருக்கிற யுகபாரதி வரைக்கும் வளர்ந்திருக்கக்கூடிய பாரதி பரம்பரைக்கு பாரதிதாசனை கொடுப்பதற்கு முன்னால் இந்த பாரதி என்கிற பெயர் யார் யாருக்கு வந்தாலும் அது பட்ட பெயராக இருந்தது. சொந்த பெயராக மாற்றிய பெருமை மகாகவி பாரதியாருக்கு மட்டும்தான் உண்டு. அதுபோல அடிகளார் என்று சொல்லுகிற வரலாறு சங்க காலத்திலிருந்து தொடங்குகிறது. பல்வேறு அடிகளாரை பார்த்திருக்கிறது. இரண்டாம் நூற்றாண்டில் சிலப்பதிகாரத்தை தந்த அடிகளாருக்கு இளங்கோவடிகள் என்று பெயர். தண்டி அடிகள் வருகிறார், நமிநந்தி அடிகள் வருகிறார்கள். இப்படி ஏன் சிலப்பதிகாரத்திலேயே அறவண அடிகள் என்று பல அடிகள் சொன்னாலும் கூட அந்த அடிகள் எல்லாம் கடந்து ராமலிங்க அடிகள் என்ற வரலாற்றில் பார்க்கிற போது அடிகளார் என்றால் அது தவத்திரு குன்றக்குடி அடிகளார் அவர்களைத்தான் குறிப்பிடுகிறது என்றால் அவர்கள் காலத்தின் மீது தன் வரலாறு எழுதியவர்களாக நிலைத்து நிற்கிறார்கள் என்பதுதான். பாரதி மறைந்த இருபத்தொன்றாம் ஆண்டுகளுக்கு பிறகு நான்கு ஆண்டுகள் கழித்து தோன்றியவர் குன்றக்குடி அடிகளார். அப்பொழுது அரங்கநாதன் பாரதிக்கும் அடிகளாருக்கும் என்ன ஒற்றுமை? புதுச்சேரி மணக்குள விநாயகரிடத்தில் ஒரு ஒப்பந்தம் செய்கிறார். நமக்கு தொழில் கவிதை, நாட்டிற்கு உழைத்தல், இமைப்பொழுதும் சோராதிருத்தல், உமைக்கினிய மைந்தன் கணநாதன் நம்குடியை வாழ்விப்பான், சிந்தையே இம்மூன்றும் செய் என்று பாரதியார் அமைத்துக் கொண்டார் என்றால் நமக்கு தொழில் தொண்டு, நாட்டிற்கு உழைத்தல், இமைப்பொழுதும் சோராதிருத்தல், உமைக்கினிய மைந்தன் குகநாதன், குன்றக்குடி முருகன் குகநாதன் நம் குடியை வாழ்விப்பான், சிந்தையே இம்மூன்றும் செய் என்று தனக்குத்தானே கட்டளையிட்டுக் கொண்டு வாழ்ந்தவர் தவத்திரு குன்றக்குடி அடிகளார் அவர்கள். பள்ளி பருவத்தில் ஒரு பக்கத்தில் இருக்கக்கூடிய நூலகங்களில் உங்களைப் போல கைபேசி வசதிகள் எல்லாம் இல்லாத காலத்தில் ஒழுகுகிற கூரை வீட்டிலிருந்து படிக்கிற மாணவர்கள் செட்டிநாட்டு பக்கத்தில் கடியாபட்டியில் ஓய்வு பொழுதுகளில் அங்க இருக்கக்கூடிய நூலகத்திலே போய் படிப்பார்கள். அங்க இருக்கக்கூடிய ஜோதி கிளப்பில் போய் படிக்கிறார்கள். திடீரென்று ஒரு அறிவிப்பு வருகிறது, இதில் மெம்பர்ஸ் இல்லாதவங்க யாருக்கும் உள்ள அளவு கிடையாது, உறுப்பினர்கள் அல்லாதவர்கள் உள்ளே அனுமதிக்கப்பட மறுக்கிறார்கள். பள்ளி குழந்தைகளாக இருக்கிற அரங்கநாதனும் அவருக்கு மேடையில் பேசுவதற்கு கூட பயிற்சி அளித்த வள்ளியப்பனும் வெளியே நிற்கிறார்கள். என்ன காரணம் தெரியுமா? அந்த ஜோதி கிளப்பில் இதுபோல மாணவர்கள் கூடி படித்துக் கொண்டிருக்கிற போது இவர்களில் பேசுகிறார்கள். அப்படி பேசுவதற்கு அரங்கநாதன் ஒரு பாட்டை எடுத்துக் கொண்டிருக்கிறார். அப்போதுதான் பாரதி அவருக்கு அறிமுகமாகிறார். என்ன பாட்டு தெரியுமா? கப்பலோட்டிய தமிழன் வ உ சிதம்பரம் பிள்ளை விஞ்சுதுரையோடு உரையாடுகிற பாட்டு.
பொழுதெல்லாம் எங்கள் செல்வம் கொள்ளை கொண்டு போகவோ, நாங்கள் சாகவோ, அழுது கொண்டிருப்போமோ, ஆண் பிள்ளைகள் நாங்கள் அல்லவோ, உயிர் வெல்லவோ என்று அந்த பாடலை பாடி வ உ சிதம்பரனார் வின்சுதரை எதிர்த்து என்ன கேள்வி கேட்டாரோ அந்த உணர்ச்சி பொங்க அந்த மேடையில் அரங்கனார் ஓங்கி ஒலிக்கிறார். அரங்கத்தில் இருப்பவர்களின் செவிகளில் விழுந்ததா இல்லையா என்று தெரியாது. ஆனால் ஆங்கில ஏகாதிபத்தியத்தின் ஒற்றர்களாக இருக்கிற சிஐடிகளுக்கு அந்த கவனம் போகிறது. இந்த பள்ளி சிறுவர்களை ஆங்கிலேய ஒற்றர்கள் கண்காணிக்கிறார்கள். அச்சத்தின் உச்சத்தில் இருந்த செட்டி நாட்டில் இந்த பிள்ளைகள் இருந்து பேசக்கூடாது என்கிற ஒரு தண்டனை இப்ப நமக்கு உங்க ஆசிரியர்கள் என்ன சொல்றாங்க பாருங்க, அது மாதிரி ஒரு தண்டனைக்குள்ளாகிற போது உள்ளே வர வேண்டாம் என்று விட்டவுடன் அந்த மாணவர் அஞ்சவில்லை, கலங்கவில்லை. இதற்கு நிகராக இன்னொரு நூலகத்தை அமைப்போம் என்று அண்ணல் காந்தியடிகளின் பெயரிலேயே வினோபாவை பெயரில் ஒரு நூலகத்தை தொடங்கி அமைத்திருக்கிறார் என்றால் அந்த இடத்தில் மகாகவி பாரதி வேறு தான் வேறு என்று இல்லாமல் பாரதிய உணர்வுகளில் ஒன்றி திகழ்ந்தவராக அடிகளார் திகழ்ந்தார். அப்படி ஒன்றி திகழ்வதற்கு முக்கியமான காரணம், சதையை துண்டு துண்டாக்கிடினும் உன் எண்ணம் ஓயுமோ, ஜீவன் ஓயுமோ, இதயத்தின் உள்ளே இலங்கு மகாபக்தி ஏகுமோ, நெஞ்சம் வேகுமோ என்று வ உ சிதம்பரம் பிள்ளை பேசியதாக பாரதி பாடினாரே, அந்த மகாபக்தி அடிகளாரிடத்தில் இருந்தது. அந்த மகாபக்தி தெய்வ பக்தியாக இருந்ததை தேசபக்தியாக மாற்றியவர் பாரதி. தேசபக்தியையும் தெய்வ பக்தியையும் ஒன்றாக இணைத்து காட்டியவர் மகாகவி பாரதியாரின் வழி வந்த அடிகளார். அதை தமிழ் உணர்வாக மாற்றியவர் பாரதிதாசன். இந்த மூன்றையும் இணைத்துக் கொண்டு வந்த பாரதியின் வழியில் அடிகளார் சிந்திக்கிறார். பாரதி சொல்லுகிறார், இந்த தமிழ் அழிந்து போகும், தமிழை சாதி அழிந்து போகும் என்று அப்போதே சொன்னார்கள். மெல்ல தமிழ் நீ சாகும் என்று பாரதி சொன்னதாக சொன்னவர்கள் இல்லை, ஒரு பேதை சொன்னான் என்று சொன்னார். அப்படி அழிந்து போகாமல் தமிழ் இருப்பதற்கு மூன்று இருக்கிறது. ஒன்று திருக்குறள், இன்னொன்று சிலப்பதிகாரம், இன்னொன்று கம்பராமாயணம். எத்தனையோ உலக நூல்களை படித்தறிந்த பாரதி சொன்னார், யாமறிந்த புலவரிலே கம்பனை போல், வள்ளுவன் போல், இளங்கோவை போல் பூமிதனில் யாங்கனுமை கண்டதில்லை, உண்மை வெறும் புகழ்ச்சி என்றார். அன்றைக்கு கம்பனை பற்றி பேசுவதற்கும் திருக்குறளை பற்றி பேசுவதற்கும் சிலப்பதிகாரத்தை பற்றி பேசுவதற்கும் இல்லை, ஆளில்லாத காலகட்டத்தில் பாரதி பேசுகிறார். அடிகளார் தோன்றிய காலத்தில் கம்பன் கழகம் இல்லை, திருக்குறள் பேரவைகள் பெரிதாக செயல்பட்டதில்லை, இளங்கோவடிகளை பற்றி பேசுவதற்கான வாய்ப்பு கூட இல்லாத சூழலில் பாரதியை சிலப்பதிகாரத்தை பேச வைப்பதற்கு முழு முதல் காரணமாக இருந்ததுதான் நம்மோடு இணைந்து நடத்துகிற குன்றக்குடி திருவண்ணாமலை ஆதீனம். குன்றக்குடி திருவண்ணாமலை ஆதீனம் இல்லை என்றால் தமிழ்நாட்டில் சிலப்பதிகாரமும் இல்லை, மணிமேகலையும் இல்லை. ஏழு தேடு காவலராக இருக்கக்கூடிய உவே சாமிநாத ஐயர் ஊரெல்லாம் தேடி தேடி ஓலைச்சுவடிகளை தேடி பார்க்கிறார். சங்க இலக்கியம் கிடைக்கிறது, புராணங்கள் கிடைக்கின்றன, கம்பராமாயண ஏடுகள் கிடைக்கின்றன, சிலப்பதிகாரம் என்று ஒன்று இருக்கிறதே எங்கேயும் கிடைக்குமா என்று தேடுகிறார்கள்.
ஒருத்தர் ஓலைச்சுவடி வச்சிருக்கேன், எங்க வீட்டுல இருக்கு வந்து எடுத்துக்கிறார். என்ன அதிகாரம்? சிலப்பதிகாரம். தவறாக சொல்லுகிறீர்கள், அதற்கு பேர் சிறப்பதிகாரம் என்று விழா சொல்கிறார். இப்படி ஊர் ஊராக மாட்டு வண்டி கட்டி கொண்டு அவர்கள் பயணம் செய்த வேளையிலேதான் குன்றக்குடியில் அந்த சிலப்பதிகார ஏடு கிடைத்திருக்கிறது என்று தகவல் வருகிறது. தேடி வந்து பார்த்தால் பொக்கிஷம் போல பரி உரையாசிரியரால் நச்சினார்க்கினியர் அந்த உரையாசிரியர் தந்திருக்கிற உரை குறிப்போடு ஒரு தவறும் இல்லாமல் செம்மையான பதிப்பகம் ஒன்று கிடைத்திருக்கிறது என்றால் சிலப்பதிகாரத்தையும் மணிமேகலையும் இந்த உலகத்திற்கு கொடுத்த கொடை குன்றக்குடி திருவண்ணாமலை ஆதீனம் என்பதை மறந்து விடாதீர்கள். அந்த மடத்திலே தான் அதிபதியாக அடிகளார் வருகிறார். அவர் வந்த காலத்தில் பூஜை புனஸ்காரங்களோடு நின்று விடாமல் மாலை வேளைகளில் திருக்குறள் வகுப்பு நடத்துகிறார். நண்பர்களே, கம்பன் கழகம் என்று பட்டி தொட்டியெல்லாம் என்று பரவி கொண்டிருக்கிற கம்பன் கழகத்தை முதன் முதலாக தோற்றிவிட்டது குன்றக்குடி மடத்திற்கு அருகில் இருக்கக்கூடிய காரைக்குடியில் தான். கம்பன் மறந்த அவருடைய சமாதி இருக்கக்கூடிய நாட்டரசன் கோட்டையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதாம் ஆண்டு கம்பன் கழகம் தொடங்கப்படுகிறது. தொடங்கிய சில ஆண்டுகளிலேயே அந்த நாட்டரசன் கோட்டையில் முதன் முதலாக அடிகளார் பேசிய உரை புதரிடை மலர் என்று திரிசடை பற்றி பேசுகிறார். இன்றைக்கு கம்பன் கழகத்தை பற்றி பேசுபவர்கள் உலகமெல்லாம் பரவி இருக்கிறார்கள் என்றால் அதற்கு அடித்தளமிட்ட பெருமை தவ திரு குன்றக்குடி அடிகளார் அவர்களுக்கு உண்டு. பாரதியார் வழியிலே வந்த ஒரு நிலை. இந்த வரிசையில் பாரதிதாசனை பற்றியும் நாம் இந்த நேரத்தில் நாம் நினைத்து பார்க்க வேண்டியது இருக்கிறது. பாரதியாரை தேசபக்திக்கும் தெய்வ பக்திக்கும் மட்டும் அடிகளார் கொள்ளவில்லை. பாரதியார் வலியுறுத்தக்கூடிய கட்டுரைகளில் ஆழ்ந்து கவனிக்கிறார். பாரதி ஒரு இடத்தில் கோபமாக சொல்லுகிறார், ஏ செட்டிநாட்டு மக்களே, மடாதிபதிகளே, நீங்கள் உங்கள் பூஜை புனஸ்காரங்களை எல்லாம் விட்டு விட்டு கிராமங்களில் படிப்பறிவில்லாத ஏழைகளை ஸ்நானம் செய்ய செய்து, அதாவது குளிப்பாட்டி நெற்றியிலே திருநீர் பூசு, நாமத்தை போடு, எதையாவது சொல்லி படிக்க வைத்து கொடு என்று சொல்லிவிட்டு அவர் ஒரு பாடலில் சொல்லுகிறார், அன்ன சத்திரம் ஆயிரம் நாட்டல், ஆலயம் பதினாயிரம் நாட்டல், இன்னரும் நீர்த்தன் சுனைகள் இயற்றல், இனிய நீர்நிலைகளை எல்லாம் உருவாக்குதல், அன்னையாவினும் புண்ணியம் கோடி ஆங்கு ஓர் ஏழைக்கு எழுத்தறிவித்தல் என்று சொன்னார். இன்றைக்கு குளிரூட்டப்பட்ட அறைகளில் அமர்ந்து கொண்டு கேட்கிற உங்களுக்கு இருக்கிற வசதி அன்றைய பள்ளி மாணவர்களுக்கு இல்லை. அடிகளார் அவர்கள் குன்றக்குடி மடத்திற்கு அதிபதியாக வந்த காலத்தில் செல்வராஜன் அவர்கள் இந்த அரங்கத்திலே இருக்கிறார்கள். பட்டினியோடும் பசியோடும் இருக்கிற ஏழை மக்களுக்கு உணவு வழங்குவதற்காக கஞ்சி தொட்டி வைத்து கஞ்சி வார்த்த நிலையில் தான் அன்றைக்கு இருந்தது. பட்டினியோடு இருக்கிற பிள்ளை அந்த மடத்துல வந்து கஞ்சி தொட்டியில கஞ்சி எடுத்து குடிப்பாங்க. அதுதான் அன்றைக்கு காலமாக இருந்தது. அடிகள் பெருமான் வந்தவுடன் அதை நிறுத்தினார்கள். ஒருவேளை கஞ்சி குடித்தால் ஒரு உயிர் வாழ்ந்து விட முடியுமா? நிரந்தரமான கஞ்சிக்கு எது வழி என்றால் அது கல்வியை தவிர வேறு இல்லை என்று எடுத்துக்கொண்டு கல்வி நிறுவனங்களை உருவாக்கி மடத்திலிருந்து கல்வி நிறுவனங்களுக்கு மக்களை மடைமாற்றி எழுப்பி தந்த பெருமை தவ திரு குன்றக்குடி அடிகளார் அவர்களுக்கு உண்டு. பள்ளி தலம் அனைத்தும் கோயில் செய்குவோம் என்று பாரதி பாடினார். நாங்கள் கோவில் தலத்தையே பள்ளியாக கொண்டு வாழ்ந்தவர்கள் நாங்கள். முல்லைக்கு தேர் கொடுத்த வள்ளல் பாரி அந்த பரம்புமலை அடிவாரத்தில் வள்ளல் பாரி உயர்நிலை பள்ளி இருந்தது.
மழைக்குத்தான் பள்ளிக்கூடத்தில் ஒதுங்குவார்கள் என்று சொல்வார்கள். மழை பெய்து விட்டால் எங்கள் பள்ளிக்கூடமே அந்த பரம்புமலையில் இருக்கிற திருக்கொடுங்குன்றநாதரின் சந்நிதியில் தான் நடக்கும். அங்குதான் எங்கள் ஆசிரியர்கள் பாடம் நடத்துவார்கள். இத்தனை வசதிகள் இல்லை, இத்தனை மேடைகள் இல்லை, வெளிச்சம் இல்லை. தரையில் அமர்ந்து கொண்டு பாடம் நடத்துகிற போது அறிவியலையும் கணிதத்தையும் வரலாற்றையும் தன் உரையின் மூலமாக எங்கள் மனங்களில் எழுதி உருவாக்கிய அந்த பள்ளியிலிருந்தான் பின்னாலே துணைவேந்தர் முதலான பலரும் உருவாக்கி இருக்கிறார்கள் என்றால் அது அடிகள் பெருமான் இந்த மக்களுக்கு காட்டிய அற்புத நெறி கல்வி என்பதை புரிந்து கொள்ளுங்கள். இந்த செய்தியை சொல்ல வேண்டிய அவசியம் இருக்கிறது. இன்னைக்கு இருக்கக்கூடிய கல்வியின் கொடுமையை நுணுகி ஆராய்ந்தவர் அடிகளார் ஒரு நிகழ்ச்சிக்கு வருகிறார். தஞ்சாவூர் பகுதியிலே ஒரு நிகழ்ச்சி. மேடையிலே ஒரு குழந்தை பாடலை ஒப்பித்துக் கொண்டிருக்கிறது. எல்லாருக்கும் தெரிஞ்ச பாட்டு, சாதி இரண்டொழிய வேறில்லை சாற்றுங்கால் நீதி வழுவான் நெறிமுறையில் என்று பாடல் சொல்லுகிறது. அடிகளார் மேடைக்கு ஏறுகிறார். அந்த குழந்தை பாடல் சொல்லி கொடுக்கிறது. அந்த பாட்டை மறுபடி சொல்லுன்னு சார், சாதி இரண்டொழிய வேறில்லை என்று சொல்லுகிறது. இப்ப சாமி கேட்டாங்க, நீ என்ன சாதின்னு கேட்டாங்க. உடனே அந்த குழந்தை அந்த ஜாதி பேரை சொல்லிச்சு. அந்த ஜாதியில என்ன பிரிவு ஜாதின்னு சாமி கேட்டாங்க. அதுக்கு ஒரு பிரிவு விளக்கம் சொல்லிச்சு. அதுல சைவமா அசைவமான்னு கேட்டார். அதுக்கு அந்த குழந்தை விளக்கம் சொல்லிச்சு. இப்ப பாட்டை சொல்லு, சாதி இரண்டொழிய வேறில்லை என்றவுடன் அரங்கம் சிரித்தது. அடிகள் பெருமான் சொன்னார், இதுதான் கல்விக்கும் வாழ்க்கைக்கும் இடையில் இருக்கக்கூடிய இடைவெளி. இந்த இடைவெளி மாறி என்றைக்கு கல்வி நமதாக ஆக்கிக் கொண்டு இதை நிலைநிறுத்துகிறோமோ அப்போதுதான் இந்த சமூகம் உயரும் என்று அந்த மேடையில் சொன்னார். எழுத்தும் பேச்சும் வாழ்க்கையும் வேறு வேறு இல்லை, எல்லாம் ஒன்று என்று காட்டிய பெருமை அடிகளார் உண்டு. இந்த இடத்தில் எனக்கு முன்னாலே பேசிய மதுரை வீரன் அவர்கள் குறிப்பிட்டார்கள், தந்தை பெரியார் அவர்களும் அடிகளார் அவர்களும் சந்தித்த சம்பவத்தை சொன்னார்கள். அது பெரிய அதிர்ச்சி இன்றைக்கும். கடவுள் இல்லை என்று சொன்ன கருப்புடை அணிந்தவர்களும் கடவுளை முழுமையாக உணர்ந்திருக்கக்கூடிய காவி உடை அணிந்த இரு துருவங்களும் ஒன்றாக இணைந்தன. இது பலரும் அறிந்த வரலாறு. அந்த வரலாற்றில் பாரதியை சந்திக்க முடியாத அடிகளார் பாரதிதாசனை குளித்தலையில் சந்திக்கிறார். ஒரு மேடையிலே பேசுகிறார்கள். மேடையில் உணர்ச்சி ததும்ப அடிகளார் பேசுகிறார். பேசியவுடன் தமிழர்களினுடைய நிலை தாழ்ந்து போன நிலையை பற்றி பேசுகிற போது அடிகளாருடைய கண்களிலிருந்து கண்ணீர் வருகிறது. அழுது கொண்டு அவர் பேசுகிற பேச்சை கேட்டவுடன் உணர்ச்சி வசப்பட்ட பாரதிதாசன் ஓடி வந்து கட்டி தழுவிக் கொள்கிறார். கவலைப்படாதீங்க, தமிழ் இனத்தை மாற்றிவிட முடியும் என்கிறார். நான் வர்ற போது பத்திரிகை செய்தியில் ஒன்று பார்த்தேன். அருள்நெறி திருக்கூட்டத்தை பற்றி அவர்கள் சொன்னார்கள். அருள்நெறி திருக்கூட்டத்தை அமைத்து எல்லோரையும் ஒன்று திரட்டிய அடிகளார் பொன்மலைப்பட்டியில் தந்தை பெரியாரோடு ஒரு பொது நிகழ்வில் சந்தித்ததின் கலந்து கொண்டதன் காரணமாக சாமியின் மீது வெறுப்பு கொண்டவர்கள், பகைவு கொண்டவர்கள், குறிப்பாக உயர் இனத்தைச் சேர்ந்தவர்கள் என்று தங்களை அடையாளப்படுத்திக் கொண்டவர்களும் அவர்கள் வழியில் வந்தவர்களும் அதை பதவியை ராஜினாமா செய்துவிட்டு போய்விட்டார்கள் என்கிற செய்தியை படித்தேன். போகிறவர்கள் போகட்டும், உங்களுக்கு பின்னால் அருள்நெறி திருக்கூட்டத்தின் பெருந்தொண்டர்கள் கூட்டத்தை கொண்டு வந்து நான் சேர்க்கிறேன் என்று பாரதிதாசன் அடையாளப்படுத்துகிறார். அது மட்டுமல்ல, அவரை அழைத்து கொண்டு வந்து குன்றக்குடி திருமடத்திற்கு, நன்றாக எண்ணி பாருங்கள், கடவுளை மறுத்த பெரியாரும் குன்றக்குடிக்கு வந்திருக்கிறார், கடவுளை மறுத்த பாரதிதாசனும் குன்றக்குடிக்கு வந்திருக்கிறார். இன்றைக்கு சிரிப்புலகில் நடிப்பின் சிகரமாக இருக்கக்கூடிய நடிகவேல் ராதாரவியினுடைய தந்தையாக இருக்கிற நடிகவேல் ராதா வந்திருக்கிறார், எம் ஆர் ராதா வருகிறார். எல்லோரும் வந்திருக்கிறவர்கள் அந்த மடத்திலே வருகிறார்கள். மடத்துல எப்படி நடக்கணும்னா, பூஜை மடத்துல திருநீரு இதெல்லாம் வச்சுக்கிட்டு பூர்ணகும்ப மரியாதையோடு இருக்கிறாங்க. சாமி சொல்றாங்க, வர்றவர் நாத்திகர், சாமி கும்பிடாதவர், அவங்களுக்கு பெரிய வரவேற்பெல்லாம் வேண்டாம், திருநீர் எல்லாம் வேண்டாம், விளக்கு ஏற்றி வச்சு அவர் உள்ள வர்ற போது தேவார திருவாசகங்களை ஓதுவார்கள், ஓதட்டும்னு. பாரதிதாசன் நல்ல உயரமான உருவம், உள்ள அப்படி மீசை, அப்படி அந்த ஹிட்லர் மீசை வச்சுட்டு உள்ள வர்றாரு. பெரிய துண்டு மேடை பொன்னாடு மாதிரி போத்திட்டு வர்றாரு. உள்ள நுழைகிற போது அற்புதமான தேவார இசை கேட்கிறது, திருவிளக்கு எல்லாம் கேட்கின்றன. பக்கத்துல கேட்கிறாங்க, இது என்ன? இதுதான் பூஜை மடம், இங்கதான் வழிபாடு செய்வாங்க. அப்படியான்னு கேட்ட பாரதிதாசன் மேல போத்திருக்கிற பொன்னாடை எடுத்து இடுப்புல கட்டிக்கிட்டு பூசை மடத்துக்குள்ள வர்றாரு. ஓதுவாமூர்த்திகள் பாட பாட கண்களை மூடிக்கொண்டு கைகுவித்துக் கொண்டு வழிபாடு செய்த நிலையில் இருக்கிற அவர் சொன்னார், இப்படி ஒரு பூஜை நடந்தா கடவுளை ஏங்க மறுக்கிறோம்னு பாரதிதாசன் கேட்கிறார். அப்ப அவர் சொல்லுகிறார், அடிகளார் சொல்லுகிறார், நாத்திகராக உலக அறிந்த பாவேந்தருக்குள் கனிந்த பத்திமையை தமிழ் உணர்வை மிக இயல்பாக இது எடுத்து காட்டுகிறது. திருமடத்தில் ஓதுவார்கள் தேவாரம் பாட வழிபாடு செய்தவர் பாவேந்தவர். நாடு அவரை நாத்திகர் என்று ஏசிற்று பேசிற்று. அவர் இயற்றாத பாடல்களை எல்லாம் அவருடைய பாடல்கள் என்று கட்டிவிட்டது. ஆனால் அவருடைய உள்ளுணர்வு நாத்திகமாக இல்லை. வேண்டாத சமய பழக்க வழக்கங்களை எல்லாம் நாடினார். அங்கு நிலவுகிற குறிப்பிட்ட ஆதிக்கத்தையும் சாடினார் என்பதே உண்மை. அன்று பேசிக் கொண்டிருக்கிற பொழுது, இப்ப கொஞ்சம் முன்னால தேங்காய் ஐயா அவர்கள் சொன்னார்களே சைவ சித்தாந்தத்தை, அதை பாரதிதாசனும் அடிகள் பெருமானும் பேசிக் கொண்டிருக்கிற போது சொன்னாராம், சைவ சித்தாந்த சமயமும் அதன் தத்துவங்களும் நடைமுறைக்கு வருமானால் நாத்திகம், நாத்திக கொள்கை வலிவு பெற முடியாது என்று சொன்னவர் பாவேந்தர் பாரதிதாசன். எனவே வேறு வேறு துருவங்களாக இருந்தவர்களை எல்லாம் தமிழ் இனத்தின் பெயரில், தமிழ் மொழியின் பெயரில், தமிழ்நாட்டின் பெயரில் ஒன்றாக இணைத்து பார்க்கிற அவர்களின் வழியில் ஒரு செய்தி இந்த இடத்தில் நான் சொல்ல வேண்டியது இருக்கிறது. காலையில் நம்முடைய சுந்தர ஆவுடையப்பன் அவர்கள் கோவில் வழிபாட்டை பற்றி சொன்னார்கள். கல் சுமந்து மண் சுமந்து மிக பிரம்மாண்டமான கோபுரங்களை எழுப்பி கட்டி கோவிலை அமைத்திருக்கக்கூடிய தோழர்கள், தொழிலாளிகள், அடித்தட்டு மக்கள் அந்த கோவிலின் மூலகற்பத்தில் இறைவனுடைய திருமேனியை எழுந்தருளச் செய்துவிட்டால் வழிபடுகிற உரிமை அவர்கள் மறுக்கப்படுகிறது. இன்னைக்கு நீங்க கோயிலுக்குள்ள போனீங்கன்னா கோயிலுக்குள்ள வவ்வால் போகும், பெருச்சாளி போகும், எலி போகும், பூனை போகும், கருவறைக்குள்ள புகுந்து வரும். ஆனால் அந்த கருவறையின் பீடத்தை உருவாக்கிய மெய்யன்பர்களாக பக்தர்கள் பூவும் புனலும் அறிந்து வழிபாடு செய்ய முடியாமல் வெளியில் தடுக்கப்படுகிற நிலை வழிபாட்டிற்குரியதா என்று சன்னிதானம் கேட்டார்.
இந்த நிகழ்ச்சியில் தந்தை பெரியார் அவர்களும் அடிகளாரும் மற்றும் சேர்ந்திருக்கக்கூடிய நிலையில் ஒரு அரங்கத்தில் கேட்கிறார்கள், பெரியார் மேடைகளுக்கெல்லாம் நீங்கள் போகிறீர்களே, பெரியார் மேடையாக இருக்கிற பெரிய மேடையில் இருக்கிற பெரியார் உங்களோடு கோவிலுக்குள்ளே வருவாரா என்று கேட்கிறார்கள். அடிகளார் சொன்னார், நிச்சயம் வருவார். எல்லோரும் சமமாக இருந்து வழிபாடு செய்யக்கூடிய ஒரு நிலையில் என்றைக்கு கோவில் வருகிறதோ அந்த இடத்தில் பெரியாரை அழைத்து வருவதற்கு நான் பொறுப்பாகிறேன். அப்படி இல்லை என்றால் உச்சி வெயிலில் உச்சந்தியில் வைத்து என்னை சவுக்கால் அடியுங்கள் என்று பேசியதை சட்டமேலவை உரையில் தவத்திரு குன்றக்குடி அடிகளார் அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார். மதுரையில் ராஜராஜ சோழன் நாடக விழா நடக்கிறது. தந்தை பெரியாரும் அடிகளாரும் அந்த அரங்கத்திலே இருக்கிறார்கள். அப்பொழுது அங்கு கேள்வி கேட்கப்படுகிறது, போயும் போயும் இந்த நாடகம் வௌவால்கள் அடைய கூடாரத்தில் நடக்கிற நிகழ்வாக இருக்கிறதே என்று பெரியார் பேசுகிறார். அடிகளார் அதற்கு பேசுகிறார்கள், தந்தை பெரியார் அவர்கள் சொன்னது உண்மைதான், கோவில்கள் வௌவால்கள் அடைகின்றன. ஏன் தெரியுமா? கோவிலுக்குள்ளே வரவேண்டிய தந்தை பெரியார் போன்றவர்கள் எல்லாம் கோவிலை விட்டு வெளியே வந்து விட்டதனால் வெளியில் இருக்கிற வௌவால்கள் எல்லாம் கோவிலுக்குள்ளே வந்து விட்டன. எனவே தந்தை பெரியார் அவர்கள் கோவிலுக்குள்ளே வந்தால் இந்த வௌவால்களை துரத்தி அடித்து விட முடியும் என்று சொன்னார். இந்த வௌவால்கள் என்ன என்பதை பாரதியின் கவிதை உணர்வை புரிந்து கொண்டவர்களைப் போல் நாம் புரிந்து கொண்டால் மிக முக்கியமாக இருக்கும். நிறைவாக ஒன்றை சொல்லி நான் நிறைவு செய்ய வருகிறேன். இந்த அரங்கத்தில் பேசிய பலரும் சொன்ன செய்திகளில் மிக முக்கியமான செய்தி, பட்டின பிரவேசம் என்று பல்லக்கில் பவனி வராத தவத்திரு குன்றக்குடி அடிகளார் அவர்கள் பட்டி தொட்டி எங்கும் சென்று பட்டி மண்டபத்தை பரப்பினார்கள். இந்த பட்டி மண்டபத்திற்கும் தவத்திரு குன்றக்குடி அடிகளார் அவர்களுக்கும் பாரதியாருக்கும் சாகித்ய அகாடமிக்கும் ஒரு வரலாற்று பொருத்தம் இருக்கிறது. எட்டயபுரத்தில் பாரதி விழாவை மிகச்சிறப்பாக கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். கவிஞர் பொள்ளாச்சி அவர்களுக்கு இன்றைக்கு தொண்ணூறு வயது நிரம்பிக் கொண்டிருக்கிறது நேரம். கவிஞர் பொள்ளாச்சியிலே சிற்பி அவர்கள் இருக்கக்கூடிய கலை இலக்கிய பெருமன்றத்தில் ஒரு பட்டி மண்டபம். ஆகாவென்று எழுந்தது பார் யுகப்புரட்சி என்று சோவியத் ரஷ்யாவை பற்றி பாரதி பாடியிருக்கிறாரே, அது எழுச்சி கண்டு பாடியதா இனம் கண்டு பாடியதா என்பது பட்டி மண்டபத்தினுடைய தலைப்பு. நடுவர் தவத்திரு குன்றக்குடி அடிகளார். இனம் கண்டுதான் வரவேற்றார் என்று பேசியவர் திருச்சிற்றம்பல கவிராயர் என்பவர். எழுச்சி கண்டு பாடி பேசினார் என்று பேசுகிறவர் தோழர் பாலன் அவர்கள். இவங்க ரெண்டு பேருக்கும் பட்டிமன்றம் நடக்குது. கடுமையான வாதங்கள். முடிவுல சாமி தீர்ப்பு சொல்றாங்க, பாரதியார் ஆகாவில் எழுந்தது பார் யுகப்புரட்சி என்பதை எழுச்சி கொண்டு பாடினான் என்று சொல்லிவிட்டார். அணித்தலைவர் பேசுகிற திருச்சிற்றம்பல கவிராயருக்கு உடன்பாடில்லை, மேல்முறையீடு வைக்க வேண்டும் என்கிறார்கள். தமிழ்நாட்டில் ஒரு இடத்தில் அல்ல, ஏழு இடங்களில் இதே தலைப்பில் பட்டிமன்றம் நடக்கிறது. அடிகள் பெருமான் நக்கலாக நையாண்டியாக வேடிக்கையாக சொல்லுகிறார்கள், அவர்கள் நடுவரை மட்டும் மாற்றவில்லை. சுப்ரீம் கோர்ட்டு தீர்ப்பு மாதிரி சாமி சொன்ன தீர்ப்பு, நடுவர்களை மட்டும் மாற்றவில்லை, அணித்தலைவராக இனம் கண்டுதான் வரவேற்றான் என்கிற திருச்சிற்றம்பல கவிராயர் தொடர்ந்து பேசுகிறார்.
எழுச்சி கண்டு வரவேற்றவர்களில் தலைவர்கள் மாறுகிறார்கள். ஏழு முறையும் எழுச்சி கண்டுதான் பாடினான் என்று அடிகள் பெருமான் தீர்ப்பு சொல்கிறார். ஏழாவது முறையாக பட்டி மண்டபம் எட்டயபுரத்தில் நடக்கிறது. இதே தலைப்பு பேசுகிறார்கள். பேசி முடித்தால் அவ்வளவு ஆழமான கருத்துக்களையும் தரவுகளையும் வைத்துக் கொண்டு சிற்றமன்ற கவிராயர் பேசுகிறார். தீர்ப்பு சொல்வதற்கு முன்னால் சன்னிதானம் சொல்கிறார்கள், என்ன செய்வது, இத்தனை முறை தோற்று போனாலும் இந்த இடத்தில் இந்த செய்தி நினைத்து பார்க்க வேண்டுகிறது. நாம் தீர்ப்பை மாற்றுகிறோமா இல்லையா என்பது முக்கியமல்ல, பாரதியின் ஆழ்ந்த கருத்துக்களுக்கு மாற்றான தீர்ப்பை நாம் சொல்லிவிடக் கூடாது என்பதினாலே நாம் சொன்னோம். இதுவரைக்கும் எழுச்சி கண்டுதான் வரவேற்றான் என்று சொன்ன தீர்ப்பை மாற்றி அந்த அரங்கத்தில் தான் இனம் கண்டு வரவேற்றான் என்று அடிகள் பெருமான் வரலாற்றை சொல்லியிருக்கிறார். நாம் சொன்ன தீர்ப்பு மாறியது முக்கியம் மட்டுமல்ல, பாரதியினுடைய கருத்துக்கள் வென்றதுதான் முக்கியம் என்று அடிகள் பெருமான் சொன்னாரே, அது இனங்கண்டுதான் வரவேற்றார் என்ற அணிக்கு பேசிய திருச்சிற்றம்பல கவிராயர் வேறு யாரும் இல்லை, தொமுசி ரகுநாதன் என்கிற சாகித்ய அகாடமி விருது பெற்றிருக்கிற எழுத்தாளர் தான் அந்த உரையாசிரியர். பட்டி மண்டபத்தில் துணுக்கு தோரணங்களை கட்டி நகைச்சுவைகளை காதுகளில் பறக்க விட்டு வேடிக்கை செய்கிற கூட்டமாக அடிகள் பெருமானின் பட்டிமன்றம் இல்லை. பட்டி தொட்டிகளில் எல்லாம் படிப்பறிவில்லாத பாமர மக்களுக்கு கம்பனையும் பாரதியும் பாரதிதாசனையும் ஏன் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரத்தையும் கொண்டு போய் சேர்த்தவர் அடிகளார். அந்த அடிகளார் தலைமையில் பேசிய அந்த தொமுசி ரகுநாதன் அந்த மேடை பேச்சிற்காக தயார் செய்த குறிப்புகள் தான் காலமும் கருத்தும் என்கிற சாகித்ய அகாடமி விருது பெற்றிருக்கிற நூலாக உருவாக்கி இருக்கிறது என்றால் எழுத்தாளர்களோடு விருது பெறுபவர்களை உருவாக்கிய ஞான பீடம் தவ திரு குன்றக்குடி அடிகளார் என்பதை மறந்து விடாதீர்கள். இன்னும் ஒரு மணி துளி தவ திரு குன்றக்குடி அடிகளார் அவர்கள் தமிழகத்தில் இந்தியாவில் மட்டுமல்ல, ஆகாவென்று எழுந்தது பார் யுக புரட்சி என்று பேசிய சோவியத் ரஷ்யாவிற்கு, செஞ்சீனாவிற்கு பயணம் செய்தார்கள். அடுத்த தெருவுக்கு கூட நடந்து போவதற்கு வேண்டியதில்லை என்று வாகனங்களை காரை தேடிக் கொண்டிருக்கிற நம்முடைய காலகட்டத்தில் அருள்நெறி தந்தை தவத்திரு குன்றக்குடி அடிகளார் அவர்கள் சீனாவின் பல பகுதிகளில் சைக்கிளிலேயே பயணம் போயிருக்கிறார்கள். இன்றைக்கு நாம் இன்றைக்கு ஷூவிலிருந்து பல வசதிகளை பயன்படுத்தி கொண்டிருக்கிறோம். ஒரு கிராமத்தில் தீண்டாமை ஒழிப்பு போராட்டம் நடந்து கொண்டிருக்கிற ஒரு இடத்தில் அடிகளார் அவர்கள் போன செய்தி, மண்ணு மனிதர்களும் ஆனந்த விகடனில் வந்த செய்தி ஒரு செய்தி சொல்கிறேன். அங்க கார்பரேட் இருக்கு, தொழிற்பேட்டையில் குன்றக்குடியில் இருக்கிறது. சோவியத் யூனியனுக்கு சென்று போய் வந்ததற்கு பின்னால் பாரதியின் கவிதை விளக்கங்களை அடிகளார் சொல்லவில்லை. பாரதி கனவு கண்ட தொழில் புரட்சியை இங்கு உருவாக்க வேண்டும் என்று நினைக்கிறார். அதனால்தான் குன்றக்குடி தன்னிறைவு திட்டம் என்கிற பெரிய திட்டம் உருவாகிறது. அங்கு எத்தனையோ பள்ளிகள் இருக்கின்றன. சன்னிதானம் அவர்கள் உருவாக்கி இருக்கக்கூடிய மகளிர் கல்வியியல் கல்வி இருக்கிறது. கல்வி நிறுவனங்களுக்கு பாரதியின் பெயரை வைக்கவில்லை அடிகளார். அங்கு இருக்கக்கூடிய பொட்டாசியம் குளோரைடு என்கிற தொழிற்சாலைக்கு பாரதியின் பெயரை சொல்லியிருக்கிறார். அப்படி உருவாக்கி இருக்கக்கூடிய தொழிற்சாலைக்கு நிருபர்களோடு அடிகளார் போகிறார். அங்க மக்கள் சாமி வந்துட்டாங்கன்னு செருப்பு கட்டிட்டு இப்படி நிக்கிறாங்க. இந்த இடத்துல தொழிற்சாலையில செருப்பு இல்லாம நிக்க கூடாது, பரவாயில்ல போடுங்கன்னு சாமி சொல்றாங்க. அப்ப கூட வந்திருக்கிற ஒரு நிருபர் பார்க்கிறார், அடிகள் பெருமானுடைய திருவடிகளில் திருவடி என்று சொல்லக்கூடிய அந்த நடையன் செருப்பு அணிந்து கொண்டவில்லை. உடனே கேட்கிறார், எல்லாருக்கும் உபதேசம் பண்றீங்களே சாமி, நீங்க ஏன் செருப்பு போடாம நிக்கிறீங்கன்னு நிருபர் கேட்கிறார். சாமி சொன்னாங்க, சேரி பகுதிகளில் தீண்டாமை கொடுமையில் அமைதி நிலைநாட்டுவதற்காக நாம் பயணம் செய்த போது அந்த மக்களின் கால்களில் யாரிடத்திலும் செருப்பு இல்லை. எனவே கடைக்கோடி மனிதராக இருக்கிறவர்கள் கால்களில் இருக்கிற போது நமக்கு எதற்கு என்று அதனையும் துறந்தவராக அடிகள் பெருமான் இருந்தார் என்பதை அந்த ஆனந்த விகடன் பதிவு காட்டியிருப்பதை நாம் பார்க்கலாம். சோவியத் யூனியனிலும் செஞ்சீனாவிலும் உலக நாடுகள் முழுவதும் பவன் பவனி வந்திருக்கக்கூடிய அடிகளார் வெறும் சுற்றுலா பயணத்திற்காக போகவில்லை. எங்கெல்லாம் அமைதியும் சமாதானமும் எழுந்து மனிதர்கள் கண்ணீர் விட்டு கதறுகிறார்களோ அந்த இடத்தில் எல்லாம் போய் அவர்களின் துன்பங்களையும் துயரங்களையும் தீர்ப்பவர்களாக அடிகள் பெருமான் இருந்ததினாலே தான் அவருடைய வாழ்க்கை பயணத்தில் ஒரு உச்ச நிலை அடைந்தது. மகாத்மா காந்தி அவர்களின் காலத்தில் எப்படி நவகாளி யாத்திரை இருந்து இந்துக்களுக்கும் முஸ்லிம்களுக்கும் சமய பூசல் நிகழ்ந்திருக்கிற போது போல தமிழ்நாட்டில் ஒரு பெரிய கலவரம், மண்டைக்காடு கலவரத்தை பற்றி பலரும் பேசினார்கள். அந்த இடத்தில் மட்டுமல்ல, எங்கெல்லாம் அமைதி இல்லாமல் ஒரு நாடு இல்லலுறுகிறதோ அந்த இடத்திலெல்லாம் தோன்றா துணையாக இருந்து அமைதி நிலைநாட்டிய அடிகளார் அவர்கள் அந்த கருத்திற்கு பாரதி சொன்ன வரிதான் இந்த இடத்தில் எனக்கு நினைவுக்கு வருகிறது. அதனை சொல்லி நிறைவு செய்கிறேன். உலகில் உள்ள மதபேதங்களை எல்லாம் வேருடன் களைந்து, உலகில் உள்ள மதபேதங்களை எல்லாம் வேருடன் களைந்து சர்வ சமரச கொள்கையை நிலைநாட்ட வேண்டுமானால் அதற்கு தமிழ்நாடே சரியான களம். உலகம் முழுவதும் மத விரோதங்கள் இல்லாமல் ஒரே தெய்வத்தை தொழுது உஜ்ஜீவிக்கும்படி செய்ய வல்ல மகான்கள் இப்போது நம் நாட்டிலே தோன்றியிருக்கிறார்கள். அது பற்றியே பூமண்டலத்தில் ஒரு புதிய விழிப்பு தமிழகத்திலே தொடங்கும் என்கிறோம் என்று பாரதி சொல்லிய தொடங்கிய வரலாறு தான் தவ திரு குன்றக்குடி அடிகளாரின் பெரு வரலாறாக இந்த உலகிலே நிலைத்து நிற்கிறது. எனவே அற்புத பணிகளை பல ஆற்றி இருக்கக்கூடிய அடிகள் பெருமகனார் கடல் கடந்து போய் இந்தியாவின் தமிழகத்தின் அமைதி தூதுவராக பணி செய்திருக்கிறார் என்றால், சென்றிடுவீர் எட்டு திக்கும் கலை செல்வங்கள் யாவும் கொணர்ந்திங்கு சேர்ப்பீர் என்று சொன்ன பாரதியின் வழியிலே அடிகளார் வாழ்ந்து நிலை நிறுவிய ஒரு கொள்கை பாருக்குள்ளே சமத்தன்மை. இதுதான் நிறைவாக இந்த அரங்கத்தில் பாரதியும் பாரதிதாசனையும் இணைத்து சொல்ல வேண்டிய வரி. பாருக்குள்ளே சமத்தன்மை, தொடர்பு அற்றும் சகோதரத்தன்மை, யாருக்கும் தீங்கு செய்யாது, புவி எங்கும் விடுதலை செய்யும். இதுதான் பாரதியின் பிரகடனம். பாருக்குள்ளே சமத்தன்மை, அப்படி பிரிச்சா தொடர் பற்றும் சகோதரத்தன்மை, பிரிச்சு பார்த்தா தொடர்பு அற்றும் சகோதரத்தன்மை, யாருக்கும் தீங்கு செய்யாது, ஆனால் இந்த உலகில் இருப்பவர்களுக்கெல்லாம் விடுதலை செய்யும் என்றால் மானுடன் தன்னை கட்டிய தடையெல்லாம் சிதறுண்டு போக வேண்டும் என்று பாரதி கண்ட கனவை, பாரதிதாசன் கண்ட கனவை வெறும் எழுத்துக்களால் பேச்சுக்களால் அல்ல, தன் வாழ்க்கையால் தொண்டால் அவர்கள் செய்த பணிகள் தான் இன்றைக்கு நூற்றாண்டு விழாவில் அவர்களை சிந்திக்க வைக்கிறது என்றால், உலகு தழுவிய நிலையில் அடிகள் பெருமானை அரங்கத்திற்கு கொண்டு வந்து நிலைநிறுத்துகிற இந்த சாகித்ய அகாடமியினுடைய இந்த கருத்தரங்கத்தில் அடிகள் பெருமானை இந்திய இலக்கிய சிற்பிகளாக நாம் கண்டுகொள்வதற்கான வாய்ப்பினை வழங்கிய அத்துணை பேருக்கும் நன்றி பாராட்டி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.